Hi friends, welcome to Hema spicy samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 4 ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா ஆனியன் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பூண்டு பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பூண்டு நான் தோலோடவே தட்டி சேர்த்துக்க போகிறேன். தோலோடவே தட்டி சேர்க்கும்போது நமக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அதில் உள்ள மெடிசினல் தன்மையும் நம்ம சமையலில் செய்கிறோம். அதுக்காக நமக்கு இந்த தோல் வந்து சமைக்கும் போது தனியாக வந்துடும். கருவேப்பிலை எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம தனியாகவே இதை எடுத்து வச்சிடலாம். அதனால் ஒன்றும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ பாருங்கள், தட்டிட்டேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆனியன் கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துட்டோம், நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி மசிய வேகிற அளவுக்கு வதக்கலாம். இப்போ நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், பெரிய சைஸ் பீர்க்கங்காய், பட் ஆனால் நல்லா பிஞ்சானது. இது மாதிரி அமுங்கும்போது நமக்கு அமுங்கி இருக்கணும், அப்போ தான் அது நல்ல பீர்க்கங்காய். இப்போ பாருங்கள், தோல்லாம் பீல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு இருக்கும். அதையும் இதிலே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். காய் வந்து நமக்கு ஆயிலே ஒரு நல்லா வதங்கி வரும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கியிருக்கு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காய் கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி தெளித்து காய் வேக விட்டுக்கலாம். நல்லா இப்போது கலந்து விட்டுட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் கொதித்து வந்திருக்கு பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி காயும் இந்த மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர வதங்கி வரும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது பாருங்கள், ஒரு 3 மினிட்ஸ் கழித்து நான் திறந்துருக்கேன். இப்போது எல்லாம் காயெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலையை நம்ம ரஃப்பாக மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணாலே போதும், ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டேன். இதை ஃபுல்லாத்தையுமே அதில் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு இருக்கும் வேர்க்கடலை. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை சேர்த்ததுமே நமக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டியாக இது மாதிரி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.